சர்வதேச மன்னிப்பு சபையினால் ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த நிகழ்வானது இன்று காலை ஒன்பது மணியளவில் ஆரம்பமானது. இதன்போது காணாமல் போனோர் குறித்த பிரசார பலூன்கள் வானில் பறக்கவிடப்பட்டன. இந்நிகழ்வில் காணாமல் போன மற்றும் கடத்தப்பட்டோரின் உறவினர்களுடனான கலந்துரையாடலும் இடம்பெற்றது. இதன்போது அர்ஜென்டினா குடியரசில் அமைந்துள்ள மெமோரியா ஆபியட்டா மனித உரிமைகள் அமைப்பின் பணிப்பாளர் வலேரியா பாபிட்டோ தெளிவூட்டல்களை வழங்கினார்.
International area for anyone. This is a problem.
இந்த கலந்துரையாடலில் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் மற்றும் பிரபல ஊடகவியலாளர் பிரகீத் எக்னலிகொடவின் மனைவி உட்பட காணாமல் போன மற்றும் கடத்தப்பட்டோரின் உறவினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமது குடும்பத்தில் காணாமல் போனோராக தாம் கருதுபவர்கள் காணாமல் போயுள்ளார்களே தவிர அவர்கள் இறக்கவில்லை என்றும் அவர்களை நினைத்து ஒருபோதும் இறுதிக்கிரியைகளை செய்ய மாட்டோம் என்றும் உறவினர்கள் வலியுறுத்தினர்.
நாங்கள் எல்லோரும் காணாமல் போனோர் அனைவரும் உயிருடன் இருக்கின்றார்கள், அவர்களை மீட்டு தாருங்கள் என்ற ரீதியில் தான் நமது கோரிக்கைகளை முன்வைக்கின்றோமே ஒழிய நினைவு கூறுகின்ற நிலைக்கு நாங்கள் இன்னும் தள்ளப்படவில்லை. நினைவு கூற வேண்டிய இடத்திலும் அவர்கள் இல்லை. ஆகவே காணாமல் போனோர் தொடர்பான விடயத்தில் நினைவு கூறல் என்ற வார்த்தைக்கு நாங்கள் போவதற்கு தயாரும் இல்லை, போகவும் மாட்டோம்.
இந்த நிகழ்வில் உறவினர்கள் பலரின் சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதில் வழங்கிய வலேரியா பார்புட்டோ பிரச்சினைகளை எவ்வாறு தீர்க்கலாம் என்றும் ஆலோசனைகளை வழங்கினார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட உறவினர்கள் தமது மனக்குமுறல்களை ஊடகங்களிடம்
ஏனைய குடும்பங்கள்.
என்னுடைய மகன் பேர் மணிவண்ணன் சண்முலிங்கம்.
கொட்டித் தீர்த்தனர்.
எட்டாம் இப்போ இருபத்தொன்னாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி ஆறில் வெள்ளை வேனில் வந்து ரெண்டு பேர் வேனுக்கு இருந்து கொண்டு இவரை இழுத்து உள்ளுக்குள்ளே ஒரு இன்குவாரிக்கு கதைக்க கொண்டு இல்லை சொன்னார். இங்கே தான் கதைங்க, இங்கே சொல்லுங்க. இல்லை இல்லை அங்கே தான் கூட்டிக்கொண்டே கதைக்கணும்னு சொல்லி அந்த வெளியே நின்ற ரெண்டு பேரும் பக்கத்து கடைக்கு போய் நின்று அவே அவே மோடியன்னு தள்ளி ஏற்றி கொண்டு போனது. அப்போ இவரோட காய்ச்சி கொண்டு நின்றார், ஃபோனும் காய்ச்சி கொண்டு நின்றவர். இவரோட காய்ச்சி கொண்டு நின்றது ஒரு தர்மலிங்கம் என்ற ஒரு ஏஜென்சியாள். அவர் நம்பர் எடுத்து கொடுத்தார் மற்ற மகன்கிட்ட. அந்த நம்பரை தேடி அந்த வேனை தேடினா அந்த வேனில் உள்ள அந்த நம்பரில் உள்ள வேனே இல்லை. அதோடு போனவர் தான் இன்னும் எங்களை கண்ணில் ஏற்றுப்பட இல்லை. கொண்டு அங்குடையில் வச்சுக்கிறோம் நாங்கள். இந்த அங்குடையில நான் போய் பார்த்தேன். எல்லா வார்டும் பார்த்து கடைசியாக ஒரு வார்டில் அவர் ஒரு செகண்ட் ஏதோ சிங்களத்தை சொல்லி திருப்பி படுத்துட்டார். திருப்பி அவர்கிட்ட போய் கதைக்கு எனக்கு இயலாம போச்சுது.
அது உங்களோட மகனா?
ஓ,
அதுக்கப்புறம் என்ன முயற்சி எடுத்தீங்க?
அதுக்கப்புறம் எல்லா இடம் போனாங்க. இவர் மகிந்த அலரி மாளிகைக்கு போனாங்க, எல்லா இடத்துக்கும் போனாங்க.
கவர்மெண்ட் இப்போ அவர் இறந்துட்டேன்னு சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்களா?
எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
அவர் இறக்க இற- இறந்திருக்க மாட்டார் என்றுதான் என் மனசு சொல்லுது.
நான் திருவண்ணாமலை மூதூர் கங்குவேலி புளியடிச்சோலேருந்து வாரேன். மூன்று நாள் பயணம் எங்களோட ஊரில் இருந்து. எங்களோட குடும்பத்தில் பாதிக்கப்பட்டாக்கள், வெட்டப்பட்டு கொல்லப்பட்டாக்கள் பன்னெண்டு பேர், கடத்தப்பட்டாக்கள் முதல் கடத்துனாங்க நாலு பேரை, திரும்ப கடத்துனாங்க ஏழு பேரை. புருஷன் புள்ள அது விட்ட குடும்பமே அப்படி, அந்த கூட்டு குடும்பமாக தான் அந்த நேரம் இருக்கிற. அப்போ அந்த குடும்பமே எல்லாம் கடத்தப்பட்டு அரசாங்கத்துக்கிட்ட கேட்குறோம், இத்தனை கால வருஷமாக எங்களுக்கு எந்த ஒரு முடிவுமே கிடைக்கல. உண்மையான நல்லாட்சி அரசாங்கமாக இருந்தால் எங்களோட உறவினர்களை விடுதலை செய்யட்டும். எங்கே இருந்தாலும் அவங்க எங்களோட குடும்பம் இருக்குதா இல்லையா, ஒரு நாங்கள் அவங்களுக்கு செத்துட்டாங்கண்டா அவங்களுக்கு ஒரு சாந்தி செய்யணும். அவங்க இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்கள நாங்கள் பார்க்கணும். எது சரி எங்களுக்கு ஒரு முடிவு அரசாங்கம் சொல்லணும். மோது
பிள்ளைங்க செத்துட்டாங்கன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்வீங்களா?
நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். என்னென்ன நாங்கள் ஒரு பொடியை காணலை, இல்லை ஒரு காயத்தை காணலை, என்ன நடந்தன்னு தெரியாது.
இந்த நிகழ்வில் பங்கேற்ற வடக்கு மாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் குறிப்பிடுகையில்,
ஆம், இறுதிப் போரில் சரணடைந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் எல்லாருமே மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சியினரால் அஹ், இல்லாமல் ஆக்கப்பட்டவர்கள். ஆனால் அஹ், தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது. அஹ், புதிதாக தோற்றம் பெற்றிருந்த அஹ், ஜனாதிபதி மைத்திரி அவர்களுடைய ஆட்சியில் தங்களுடைய காணாமல் அஹ், சரணடைந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் எல்லாம் அஹ், விடுவிக்கப்பட்டுவிடும். ஏனென்றால் அவர் சொல்லி வந்ததும் அஹ், நாங்கள் இவர்களுக்கான அஹ், பொறுப்பை நான் கூறுவேன், இவர்களை கண்டுபிடித்து தருவேன் என்ற ஒரு வாக்குறுதியை தேர்தல் காலத்தில் அளித்திருந்தார். ஆனால் இன்றும் அந்த அஹ், எங்களுக்கான நியாயம் அஹ், கிடைக்கப்படவில்லை. அவருடைய ஆட்சி மாறினாலும் கூட கடந்த மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கம் எதை செய்ததோ அதையே செய்து கொண்டிருக்கின்றது.